மக்களே வணக்கம். இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது சாயல்குடி ஜெகன் அப்படிங்கிற பேரில் நான் வந்து நல்ல கருப்பட்டி கலப்படம் இல்லாத எங்கள் பகுதி சாயல்குடி சுற்று வட்டார பனைமர தொழிலாளர்களோட கலப்படம் இல்லாத நூற்றாண்டு காலமாக இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கலப்படம் இல்லாத ஒரு உணவுப் பொருளான இது கருப்பட்டியை, நயம் கருப்பட்டியை தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கும் இதே ஒரிஜினாலிட்டியோட கொடுக்கணும் அப்படிங்கிறோட நம்பகத்தன்மையாக கொடுக்கணுங்கிற அந்த ஒரு பேரில் சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி அப்படிங்கிற பேரில் நான் வந்து ஆன்லைன் மூலமாக ஆர்டர் எடுத்து கொரியர் மூலமாக வீடுகளுக்கே வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். புதிதாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக என்னோடய நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. கொரியர் மூலமாக உங்கள் வீடுகளுக்கே அனுப்பி வைக்கிறேன். என்னங்க ஒரே நல்ல கருப்பட்டிங்கிறீங்க, ஒரிஜினல்னு சொல்கிறீங்க, நிறைய யாரை கேட்டாலுமே எந்த ஊரில் பார்த்தாலுமே ரோட் சைடில் ஒரு கடை போட்டிருந்தாலுமே நல்ல கருப்பட்டி தானே சொல்கிறாங்க, original karupatti தானே சொல்கிறாங்க. இந்த நல்ல கருப்பட்டிக்கும் டூப்ளிகேட்டும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி நிறைய நபர்கள் நம்மகிட்ட அடிக்கடி கேட்குறாங்க. கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலும் சரி டூப்ளிகேட் கலந்த டூப்ளிகேட் கருப்பட்டினா தனியால் நம்மளுக்கு பார்த்த உடனே டூப்ளிகேட்னு தெரியாது. ஒரிஜினலான கருப்பட்டியும் கலப்படமான கலப்ப கருப்பட்டியுமே வெளி தோற்றத்தில் ஒரே விதமான தோற்றத்தில் தான் இருக்கும். தோற்றம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு ஒரிஜினல் கருப்பட்டியோட ஃபோட்டோ காமிச்சேன்னா அதே மாதிரி தான் வந்து டூப்ளிகேட் கருப்பட்டியும். டூப்ளிகேட்டுங்கிறது அதில் வந்து ஏதாவது சர்க்கரை கலந்துருப்பாங்க, வெவ்வேறு விதமான ஒரு வடிவத்தில் நிறைய நபர்கள் வந்து இப்படியான கருப்பட்டியை தயாரிப்பாங்க. அப்படியான கருப்பட்டியும் சரி, அசல் பனங்கருப்பட்டியும் சரி, ரெண்டு பேர் ரெண்டுமே வெளி தோற்றத்தில் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது டூப்ளிகேட் இது ஒரிஜினல் நம்ம சொல்லிடவே முடியாது, பார்த்தா சொல்ல முடியாது. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நூறு ரூபாய்க்கும் கருப்பட்டி ஒரு கிலோ கருப்பட்டி கிடைக்கி, நூற்றம்பது ரூபாய்க்கும் கிடைக்கி, இரநூறு ரூபாய்க்கும் கிடைக்கி, முந்நூறு ரூபாய்க்கும் கிடைக்கி, நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, ஆயிரம் ரூபாய்க்கும் சென்னை போன்ற பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளில் கிடைக்குது. நானே நிறையா போய் சர்வே பண்ணியிருக்கேன், நிறைய கடைகள் போய் பார்த்துருக்குறேன். இன்னொன்று சூப்பர் மார்க்கெட் மட்டும் இல்லாமல் நிறைய விதமான கடைகள்லையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இந்த நாட்டு மருந்து கடைகள், ஆர்கானிக் கடைகள்னு இப்போ நிறையா ஊர் ஊருக்கு சிட்டிகளில் உள்ள மக்கள்கிட்ட இயற்கையான உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைகள் திறந்து விற்பனை பண்ணுறாங்க. அதில் உள்ள கருப்பட்டிலாம் எப்படி இருக்குன்னு நான் நிறைய நபர்கள்ட்ட போய் தேடி போய் பார்த்துருக்குறேன். விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கே வந்து நாம் விற்பனை செய்யக்கூடிய கருப்பட்டி நூறு சதவீதம் பதனியில் மட்டும்தான் காய்ச்சி தயாரித்த ஒரிஜினலான கருப்பட்டியாக இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அது நல்ல கரு original karupatti அப்படின்னு சொல்லி தான் விற்பனை பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த கருப்பட்டியை கொண்டு போய் கொடுத்தவங்க அப்படி சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. கருப்பட்டியை க கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம நம்ம பனைமரம் சார்ந்த அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதி இருக்கக்கூடிய மக்களுக்கு கருப்பட்டியோட மனம் தெரியும், அதை சாப்பிட்டா அதோட குணம் தெரியும். இந்த கருப்பட்டியை வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது அதோட சுவை மற்றும் குணம்னு ஒன்று இருக்குது. அதை தொடர்ந்து நீண்ட காலமாக சாப்பிட்றவங்களுக்கு மற்ற கருப்பட்டியை சாப்பிட்டு ஏதாவது ஒரு வேறுபாடு இருந்தால் கண்டிப்பாக அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அவங்க உணருவாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த புது கரு அதாவது நல்ல கருப்பட்டியை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வாங்கும்போது சொல்லி தான் கொடுப்பாங்க ஒரிஜினல்ன்ட்டு. அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை சாப்பிடுங்க, ரெண்டாவது ஒரு முறை சாப்பிடுங்க. கடித்து மென்று அதை நீங்கள் முழுமையாக அதோட சுவையை உணர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது ஒரு ரெண்டு முறை சாப்பிட்டு மூணாவது முறையும் உங்களுக்கு சாப்பிட தோணாது அப்படின்னா, அதாவது சாப்பிட்றதுக்கு போதும் அப்படின்னு ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா அது வந்து ஏதோ சந்தேகமான ஒரு, அதில் ஏதோ ஒரு சர்க்கரையோட அளவு கூடுதலாக தெரியுது, வேறு ஏதோ வேரியேஷன் தெரியுது, போதுங்கிற ஒரு திருப்தி உங்கள் உங்களோட சுவை உணர்வு சொல்லிருச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து கலப்படமான கருப்பட்டிங்க. நீங்கள் ஒரு கழு ஒரு ஒரிஜினல் கருப்பட்டியோட முழு வட்டு எடுத்து, இந்த கொட்டாங்குச்சி சைஸில் இருக்கக்கூடிய முழு வட்டையும் எடுத்து நீங்கள் ஒரு கரடி எடுத்து கடித்து நல்லா சுவைச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் கடித்து சாப்பிட்டுட்டு முழுவதுமே காலி பண்ணிடலாம். போதுங்கிற ஒரு திருப்தியை வந்து அந்த original karupatti அந்த சுவையை வந்து உங்கள்கிட்ட கொடுக்காது, திருப்தி அடைய மாட்டீங்க, முழுவதுமே சாப்பிட்றலாம். ஆனால் ஒரிஜினல் டூப்ளிகேட் karupatti வந்து நம்ம எத் ஒரு ரெண்டு கடி மூணு கடிக்கு மேலே நீங்கள் கடித்து சாப்பிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து நமக்கு கொடுத்துரும். கண்டிப்பாக அப்படியான original கருப்பட்டியில் அப்படியான திருப்தி போதுங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது நம்ம சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் original கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும். இப்படி கருப்பட்டியை சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம மற்றபடி கருப்பட்டியை பார்த்து நீங்கள் கையில் பார்த்தாலாம் கண்டிப்பாக க கண்டுபிடிக்க முடியாது. அச்சு அசலாக ஒரிஜினலும் சரி டூப்ளிகேட்டும் சரி, ரெண்டு பேருமே ரெண்டு கருப்பட்டியுமே வெளித்தோற்றத்தில் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை வேறு எந்த பகுதிகளில் ரோடு சைடு விற்றாலும் சரி, இல்லை உங்கள் ஊர் பகுதியில் உள்ள கடைகள்லையே நம்பகத்தன்மையாக இப்போது ஏன்னா கருப்பட்டியோட தேவை இன்றைக்கி வந்து ரொம்ப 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 அதிகரிச்சிருச்சு. இன்றைக்கி வெள்ளை சர்க்கரையை வந்து மக்கள் கைவிட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். கருப்பட்டியோட தேவை அதிகரிக்குது, ஆனால் கருப்பட்டியோட original கருப்பட்டியோட உற்பத்தி ரொம்ப ரொம்ப குறைவு. இன்றைக்கி டூப்ளிகேட் கருப்பட்டியே வந்து விற்பனைக்கு மார்க்கெட்டில் இல்லவே இல்லை அப்படின்னா இந்த original கருப்பட்டியோட விலை கட்டாயம் வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கும் இருக்கணும். இந்த original கருப்பட்டிக்கு உண்டான விலை ஆயிரம் ரூபாய். டூப்ளிகேட் karupatti இல்லை அப்படின்னா நூறு ரூபாய்க்கெல்லாம் டூப்ளிகேட் karupatti கிடைக்கிறதுனால இன்றைக்கி original கருப்பட்டியோட ரேட் வந்து அதிகபட்சம் ஒரு நானூறுரூபா நானூற்றம்பது ரூபாய் இந்த விலையில தான் விற்கப்படுது. இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் வந்து உங்கள் பகுதியில் எங்கே karupatti வாங்கினாலும் சாப்பிட்டு பார்த்து அதோட சுவையை உணர்ந்து அந்த குணத்தை அறிஞ்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக karupatti வாங்குங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய நபர்கள் நகர்ப்புறத்தில் உள்ள மக்களுக்கு கண்டிப்பாக முன்ன பின்ன கருப்பட்டியை பற்றின சாப்பிட்டு பார்க்காத நபர்கள், பரிச்சயம் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களை ஏமாற்றாமல் நீங்கள் வாங்க முடியும். இல்லைன்னா ஏமாற்றிடுவாங்க. டூப்ளிகேட் karupatti தான் இன்றைக்கி original கருப்பட்டினே சொல்லி விற்பனை பண்ணுவாங்க நிறைய பகுதிகளில். நம்பகத்தன்மை ஆனால் கண்டிப்பாக உங்கள் எல்லா ஊர்கள்லையுமே கண்டிப்பாக நம்பகத்தன்மையாக original karupatti கொடுக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அப்படியான நபர்கள்ட்ட வாங்கி நீங்கள், ஏன்னா வீட் இன்றைக்கி என்ன நம்ம வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நம்ம கருப்பட்டியோட அந்த முழு சுவையையும் அதோட குணத்தையும் நம்ம உடலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் குழந்தைக்கு கொடுக்கணும். என் குழந்தைக்கு வந்து சர்க்கரையெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன், சீனியெல்லாம் கொடுக்காம நாட்டு சர்க்கரைக்கும் கருப்பட்டிக்கும் மாறிட்டேன், அப்போ நான் வந்து கருப்பட்டி வாங்கி தான் என் குழந்தைக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற நிறைய நபர்களோட பேச்சுக்களை நான் கேட்க முடியுது. ஆனால் அவங்களுக்கு எல்லாருமே எல்லா பகுதிகள்லையுமே கடைகள்லையுமே நூறு சதவீதம் பியூர் ஒரிஜினாலிட்டியோட உங்களுக்கு வாங்கி நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது அது சந்தேகம்தான். நான் கிடை நூறு சதவீதம் கிடைக்காதெல்லாம் நான் சொல்லலை, கண்டிப்பாக அது நூறு சதவீதம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குமாங்கிறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி. அதனால் நீங்கள் உங்கள் பகுதிகளில் எங்கே வாங்கினாலும் சரி சாப்பிட்டு பார்த்து வாங்குங்க. ஒரிஜினல் எங் எல்லா இடங்களையும் கிடைக்கும், கண்டிப்பாக அங்கே சாப்பிட்டு பார்த்து வாங்க. எல்லா ஊர்கள்லையும் நம்பகத்தன்மையாக ஒரிஜினல் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சாப்பிட்டு பார்த்து நீங்கள் கருப்பட்டி தொடர்ந்து வாங்குங்க. கருப்பட்டி வந்து இந்த கலரில் தான் இருக்கும், இந்த கலரில் இருந்தால் தான் நல்ல கருப்பட்டி அப்படிலாம் கிடையவே கிடையாது. கருப்பட்டியோட இந்த தயாரிப்பில் கருப்பட்டிக்கு இந்த பனை மரத்தில் ஒவ்வொரு பனை மரத்துக்கும் இந்த கொடுக்கக்கூடிய அந்த பதநீரோட தன்மையும் மாறும். சுண்ணாம்பு சேர்க்கும் போது சிலர் சுண்ணாம்பு குறைவாக சேர்ப்பாங்க, சிலர் சுண்ணாம்பு கூடுதலாக சேர்ப்பாங்க. இன்னொன்று அந்த பருவநிலை, இந்த காற்று அடிக்கக்கூடிய காலகட்டத்தில் அதில் சுரக்கக்கூடிய பதநீரோட சுவைத்தன்மையும் மாறுபடும். அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ஆறு மாதம் தான் அந்த கருப்பட்டியோட உற்பத்தி காலம், இந்த சீசன் சொல்லக்கூடியது. இந்த ஆறு மாத காலகட்டத்திலையும் கருப்பட்டி ஒரே சுவையோட ஒரே தன்மையில் ஒரே கலரில் தான் கிடைக்கும் அப்படின்னா கிடையவே கிடையாது. மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலர்கிட்ட கருப்பட்டி வந்து ரொம்ப கொஞ்சம் கருப்பாக கிடைக்கும், சிலர்கிட்ட கருப்பட்டி வந்து கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலரில் கிடைக்கும், ஒரு வெண்மை கலந்த ஒரு ப்ரௌன் கலரில் கிடைக்கும். சில கருப்பட்டி ரொம்ப சாக்லேட் போல் சாக்லேட் சாப்பிடக்கூடிய ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப முருகலாக ரொம்ப கருப்பாக இருக்க கருப்பட்டி அப்படியான ஒரு சுவை கொடுக்கும். சிலர் வந்து ஒரு வெள்ளை கருப்பட்டி இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அந்த அது தனி ஒரு சுவையை கொடுக்கும், ஒரு தேன் மாதிரியான ஒரு சுவையை கொடுக்கும். கருப்பட்டிக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அந்த சுவை சின்ன சின்ன ஃப்ளேவர் மாறுபடும், ஆனால் ஒரு குணம் வந்து ரெண்டு கருப்பட்டிலையும் ஒரே குணமாக தான் இருக்கும். அதை வந்து தொடர்ந்து நீங்கள் சா இப்படி கருப்பட்டியோட கலரை வச்சுலாம் சிலர் வந்து நல்ல கருப்பட்டி இருக்காதுன்னு நினச்சிருவாங்க. கண்டிப்பாக கலர் வந்து கண்டிப்பாக வித்தியாசப்படும் எல்லா பகுதியிலையுமே. நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து ரொம்ப வறட்சியான பகுதி, மழைப்பொழிவு ரொம்ப குறைவான, ரொம்ப வெப்பமான வறண்ட ஒரு நிலப்பகுதினே சொல்லலாம் ராமநாதபுரம் மாவட்டம். அது போலவே தான் தூத்துக்குடியோட இந்த பனைமரங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம். இந்த பனை மரத்துக்கு ஒரு பெரிய குணம் உண்டு, வறட்சியை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு மரம். பூமியில் இருக்கக்கூடிய இந்த நீர் ஆதாரங்களை அதோட வேர்களை சேகரித்து வறண்ட காலத்துலேயும் தாக்கு பிடிச்சி நிற்கக்கூடியது. இந்த வறட்சியான பகுதிகளில் நிற்கக்கூடிய இந்த பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய பதநீர், அது போக அதிலிருந்து உருவாகக்கூடிய எல்லா விதமான உணவுப் பொருளுமே உடலுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும்.
ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதும் இந்த வறண்ட நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பதநீரில் காய்ச்சி தயாரிக்கக்கூடிய கருப்பட்டி அதீத சுவையாகவும் இருக்கும். ரொம்ப நீர்நிலையான அதிகம் இருக்கக்கூடிய, இப்போ நாகர்கோவில் பகுதியிலேருந்துலாம் என்கிட்ட பேசுவாங்க, கன்னியாகுமரி பகுதியிலேருந்து பேசுவாங்க, தென்காசி பகுதியிலேருந்து பேசுவாங்க. வருஷத்துக்கு எல்லா நாட்களுமே எங்கள் பகுதியில் பதநீர் கிடைக்குதுலாம் சொல்லுவாங்க. அந்த பகுதியில் நீங்கள் கா கரு பதநீர் இறக்கி காய்ச்சி கருப்பட்டி த சாப்பிடும்போது அந்த கருப்பட்டிக்கும் எங்கள் வறண்ட பகுதியான எங்கள் ராமநாதபுரம் தூத்துக்குடி பகுதியில் கிடைக்கக்கூடிய கருப்பட்டிக்கும் சுவை ரொம்ப ரொம்ப வித்தியாசப்படும். இந்த பகுதிகளுக்கு உண்டான எங்கள் வறண்ட நிலத்தில் உண்டான பனைமரம் கொடுக்கக்கூடிய கருப்பட்டி அதீத சுவையாக இருக்கும். சாயல்குடி ஜெகன்கிற பேரில் நான் வந்து ஒரிஜினலான கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டி தமிழ்நாடு முழுவதும் வீடுகளுக்கே கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறேன். நம்ம கூடிய சீக்கிரம் சென்னையிலையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் நம்ம அங்கே ஒரு ஷாப் எடுத்து வீடுகளுக்கே வந்து கொடுக்க இருக்கிறோம். என்னோடய நம்பர் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். என்னோடய தொடர்பு எண் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ரெண்டு, nine five double six three seven five seven zero two. மக்களை, கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதம் தான் இதோட உற்பத்தி காலம். கருப்பட்டிக்கு வருடம் முழுவதும் யாருமே தயாரிக்க மாட்டாங்க. கருப்பட்டி வந்து பனை மரத்தில் பதநீர் கொடுக்கக்கூடியது ஆறு மாத கால அளவு தான் பதநீர் கிடைக்கும். எங்கள் பகுதியில் வறண்ட நிலப்பகுதிகளில், மற்ற நீர்நிலை அதிகமான பகுதியில் கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய பகுதிகளில் வருஷம் ஃபுல்லாக கிடைக்கலாம். அதோட சுவை வந்து ரொம்ப மாறுபடும். இந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய இந்த பதநீரும் இதில் காய்ச்சி உருவாக்கக்கூடிய கருப்பட்டியோட சுவையும் நீர்நிலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வருஷம் ஃபுல்லாக கிடைக்கக்கூடிய பதநீர் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சுவையும் கண்டிப்பாக மாறுபடும். எங்கள் பகுதியில் ஆறு மாதம் தான் இதோட உற்பத்தி கால அளவு. இந்த ஆறு மாதத்தில் கருப்பட்டியை தயாரித்து கொடுப்பாங்க. மீதி அந்த ஆறு மாதத்தில் இந்த கருப்பட்டியை இருப்பு வச்சுக்கிடுவோம். இருப்பு வச்சு கருப்பட்டியில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒன்று, கசிவு ஏற்படும், உருகிற தன்மை உண்டு இதுக்கு. இன்னொன்று, நீங்கள் இந்த கருப்பட்டியை வந்து பாதுகாக்கிறது தான் பெரிய பிரச்சனையே. நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சாலும் காற்றோட்டமான ஒரு பகுதியில் வச்சுக்கிட்டா போதும். இதுக்கு வந்து ரொம்ப வெப்பமான ஒரு இடத்துல வச்சுருக்கிறீங்க அப்படின்னா மெல்ல கசிவு ஏற்படும். அதுபோக ரொம்ப இந்த குளிர்காலம், மழைக்காலம், ஈரப்பதமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கசிவு ஏற்படும், உருகும், மெல்ட் ஆகும். அது போக நீங்கள் கூடுதலாக இந்த கருப்பட்டியை தூக்கி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு காற்று போகாமல் அடைச்சி வச்சுட்டீங்க, ஜாடியில் வச்சுட்டீங்க, அதாவது பாலிதீன் பேக்கில் அடைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து காற்றோட்டம் கிடைக்கலன்னா இது வந்து ஃபங்கஸ் ஆகும், பூஞ்சை வரும். இதில் ஓட்டை ஓட்டையாக கருப்பட்டிலாம் வெள்ளை வெள்ளையாக பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனை வந்து நீங்கள் எல்லா விதமான ஒரிஜினல் கருப்பட்டிலையுமே ச சந்திக்கணும். இப்போ என்கிட்ட வாங்கினா மட்டும்தான் சந்திக்கலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஊரில் யார்கிட்ட வாங்கினாலும் நல்ல கருப்பட்டி, இயற்கையான இந்த ரெண்டு விதமான அதோட இயற்கையான ஒரு பிரச்சனைகள் வந்து கருப்பட்டியில் உண்டு. அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கங்க. இந்த கருப்பட்டி சீசன் இல்லாத மீதி காலகட்டத்தில் இந்த இருப்பு வச்சு கொடுக்கக்கூடிய கருப்பட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குடோனில் வச்சு விறகு வச்சு தீ மூட்டி பக்கத்தில் கருப்பட்டியை வச்சு இந்த ஹீட்லேயே வந்து அது இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த கருப்பட்டி வந்து அந்த ஒரு மழைக்கால அந்த சீசனில் வந்து உருகிடக்கூடாது, கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது அந்த கருப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த மாவுத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் வந்து ட்ரை ஆக்கி அதை வந்து ரொம்ப திடத்தன்மையாக மாற்றி தான் வந்து கருப்பட்டியை வந்து அந்த மீதி இந்த ஆறு மாதம் சீசன் இல்லாத காலகட்டத்தில் மழை காலத்தில் விற்பனை பண்ணுவாங்க. இல்லைன்னா அப்படி அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி எடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்து மெல்ட் ஆகும், பூஞ்சை வரும். இப்படியான பிரச்சனைகள் வந்து கருப்பட்டி ஒரிஜினலான கருப்பட்டி தயாரித்து கொடுக்கக்கூடியவங்க வந்து அதை அந்த அப்படியான ஒரு பக்குவப்படுத்தி தான் வந்து மீதி ஆறு மாதம் சீசன் இல்லாத காலகட்டத்தில் கொடுப்பாங்க. அதுதான் வந்து பழைய கருப்பட்டின்னு சொல்லுவோம். பழைய கருப்பட்டி வந்து விலை எப்பயுமே ஒரு இந்த புது கருப்பட்டியை விட கூடுதலாக ஒரு நூறுரூபா இருக்கும். புது கருப்பட்டி ரொம்ப மணமாக இருக்கும். சீசன் காலத்தில் கிடைக்கக்கூடிய கருப்பட்டி ரொம்ப மணமாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் தான் வேறுபடும். நான் சொல்லியிருக்கேன், கருப்பட்டியை கலரை வச்சு மட்டுமே ஒரே மாதிரி தான் கரு கலர் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. கலர் வேறுபட வேறுபட ஃப்ளேவர் மாறும். இப்படி கருப்பட்டியில் இந்த பாதுகாக்கக்கூடிய வந்து முறையை வந்து நீங்கள் வாங்கி ஒரு கிலோ வீட்டில் வச்சுருந்தாலும் அதை ஸ்டோர் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருந்து ஸ்டோர் பண்ணால் தான் இந்த பிரச்சனையை நம்ம தவிர்க்க முடியும். இந்த ரெண்டு பிரச்சனைகளும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக கருப்பட்டியை பற்றின பரிச்சயம் இல்லாத நபர்கள் இப்படியான பிரச்சனையை சந்திக்கும் போது என்ன நினச்சிருவாங்க, கருப்பட்டி கெட்டு போயிடுச்சு போல், அதான் உருகுது, இல்லைன்னா பூஞ்சை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்டே நிறைய வாங்கி வாங்கி மறுபடி ரிட்டர்ன் பண்ண நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கருப்பட்டியை பற்றி நான் யார் என்கிட்ட யார் என்கொயரி பண்ணாலுமே இந்த விஷயத்தை நான் சொல்லிடுவேன். கருப்பட்டியில் ரெண்டு விதமான பிரச்சனைகள் ஏற்படும், இதை நீங்கள் அதனால் வாங்கினாலும் ஸ்டோர் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக வச்சு ஸ்டோர் பண்ணிக்கங்க. கருப்பட்டி கெட்டுலாம் போகாது, அதுக்கு லைஃப் டைம்லாம் கிடையாது. நீங்கள் முழுவதுமாகவே அதை வச்சு காலி பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் உங்கள் பகுதிகளில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் கருப்பட்டி வாங்கினாலும் இந்த ரெண்டு பிரச்சனையை மனதில் வச்சுக்கிட்டு கருப்பட்டியை ரொம்ப ஒரு பத்திரமா ஸ்டோர் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் கருப்பட்டி மட்டும் இல்லாமல் கருப்பட்டி சார்ந்த நிறைய நிறைய விஷயங்களை உங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களை நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி மக்களே.